அழகான முறையில் வாலிபர்களை, இன்னைக்கு வாலிபருடைய ஆற்றல் தான் இன்னைக்கு தேவை. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் வாலிபர்கள் நிறைய முற்படுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் தாலா மறுமையில அர்ஷுடைய நிழல்ல அல்லாஹ் தாலா யாரை நிறுத்தி வைக்கிறான்? இளைஞர்கள் யார் வணக்கத்தில் ஈடுபட்டிருந்தார்களோ அப்படிப்பட்ட இளைஞர்களை அல்லாஹ் தாலா தன் அர்ஷின் நிழல்ல தனி இடம் கொடுக்கறதா அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான முறையில வாலிபர்களை, குறிப்பாக சஹாபாக்கள் எப்படியெல்லாம் வீரமாக போர்ல இருந்தாங்க, அன்றைய சஹாபாக்கள் இருந்தாங்க, இன்னைக்கு இளைஞர்கள் அப்படி இருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா எல்லா காலத்தையும் பார்க்கணும். இந்த காலத்துல இந்த மாதிரி ஒரு போர் நடந்துச்சான், அந்த போருக்கு போயிட்டு வந்திருக்கானுங்க. ஒருத்தன் சொன்னான், டேய் நான் 2 பேர் தலையை வெட்டினேன்டா அப்படின்னு சொன்னான். இன்னொருத்தன் சொன்னான், டேய் நீ 2, நான் 3 பேர் தலையை வெட்டினேன்டா அவன் சொன்னான். இன்னொருத்தன் மூணாவது ஆள் சொன்னா, நீங்க எல்லாம் நான் 2 பேரும் 3 பேர் தான், நான் 5 பேரோட காலை வெட்டினேன்டா, 5 பேரோட காலை வெட்டிட்டு வந்தேன்டா. ஏன்டா நீ காலை வெட்டின அப்படின்னு, ஏற்கனவே தலையை யாரும் வெட்டிட்டு போயிருந்தான், காலை வெட்டினேன்டா அப்படின்னு நானா. அந்த மாதிரி இருக்காங்க இன்னைக்கு இலக்கிய இருக்கக்கூடிய இளைஞர்கள். அப்போ அந்த காலத்து இளைஞர்களுக்கு வந்து அந்த மாதிரி வீரமிக்கவர்களாக இருந்தனால தானே இன்னைக்கு இஸ்லாம் இந்த அளவுக்கு உயர்ந்து நிற்குது. அப்போ சஹாபாக்களுடைய வீரம், ஹாலித் பின் வலீத் அவங்க, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இது போன்ற பல சஹாபாக்களுடைய உதாரணம் காட்டினாங்க. அவங்களுக்கு எத்தனை வயசு இருந்துச்சுன்னு தெரியல, அப்ப பார்க்கலாம் அதுக்கு என்ன பதில் சொல்ல வர்றாங்கன்ட்டு. அப்ப முதியோர்களின் அனுபவமே அதுதான் ரொம்ப பயன் இன்னைக்கு தேவை சமுதாய வளர்ச்சிக்குன்னு சொல்லி பேசுவதற்காக வேண்டி அதனுடைய தலைவர் அப்துல்லா அவர்கள் இப்பொழுது வருகிறார்கள்.